Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் 8 இதில் ஹோஸ்ட் பண்ண போகிற விஜய் சேதுபதி சார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறப்போ உள்ளே என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம்பிள் சொல்கிற மாதிரி எல்லாருமே வந்து பார்த்து இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் கேம்குள்ளே என்ன நடக்கும் அப்படின்னு தெரில. கேமை பொறுத்து தான் வந்து விஜய் சேதுபதி சார் நல்லவராக ஜட்ஜ் பண்ணுவாரா இல்லை கெட்டவராக ஜட்ஜ் பண்ணுவாரா அப்படின்ட்டு மாறும். இவர் என்ன பண்ண போகிறான்னு தெரில. இவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்து பண்ண போகிறாரா இல்லை நார்மலாக இருந்து பண்ண போகிறான்னு தெரில. ஆனால் கத்திரிக்காய் வாங்குற இடத்துல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அட்வைஸ் பண்ணுற மாதிரி வந்து விஜய் சேதுபதி சாருக்கு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து நார்மலாக ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் உள்ளே இருக்கிறவங்க இவங்களை என்ன கொலை போடுறாங்கன்னு தெரில. இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல் வீடியோனா பிக் பாஸ் அப்டேட் வேணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.